சர்வதேச அளவில் இரண்டாயிரம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு வரை குழந்தை தொழிலாளர்கள் எண்ணிக்கை குறைந்து வந்த நிலையில் கடந்த நான்கு வருடத்தில் பதினேழு புள்ளி ஆறு கோடியாக அதிகரித்துள்ளது என்று UNICEF தெரிவித்துள்ளது. கொரோனா காலகட்டத்தில் உலகம் முழுவதும் ஒன்பது கோடி குழந்தைகள் தொழிலாளர்களாக மாற்றப்பட்டுள்ளதாக தரவுகள் கூறும் நிலையில் இந்தியாவில் ஒன்று புள்ளி இரண்டு கோடி குழந்தை தொழிலாளர்கள் உள்ளனர் என்று ஆய்வில் தெரியவந்துள்ளது. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், பீகார் ஆகிய மாநிலங்களில் அதிக எண்ணிக்கையிலான குழந்தைகள் தொழிலாளர்களாக உள்ள நிலையில் உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் இருபது சதவீதம் பேர் குழந்தை தொழிலாளர்களாக உள்ளனர். தமிழ்நாட்டிலும் கடந்த மூன்று ஆண்டுகளாக குழந்தை தொழிலாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது என்று UNICEF தெரிவித்துள்ளது. குறிப்பாக சென்னை, தர்மபுரி, வேலூர், திருவண்ணாமலை, அரியலூர், திருப்பூர், தூத்துக்குடி, விருதுநகர் போன்ற மாவட்டங்களில் குழந்தை தொழிலாளர்கள் அதிகமாக உள்ளனர். நெல்லை, விருதுநகர், தூத்துக்குடி மாவட்டங்களில் பீடி, தீப்பெட்டி, பட்டாசு தொழில்களில் குழந்தை தொழிலாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மதுரை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் குவாரிகள், ரசாயன தொழிற்சாலைகளில் குழந்தை தொழிலாளர்கள் ஈடுபட்டுள்ள நிலையில் திருப்பூர், வேலூர் போன்ற இடங்களில் நூற்பாலைகள் மற்றும் தோல் பதனிடும் இடங்களில் குழந்தை தொழிலாளர்கள் வேலை செய்கிறார்கள். சென்னையில் பிளாஸ்டிக் குப்பைகள் சேகரிப்பது, டீ கடைகள், போதைப்பொருள் விற்பனையில் குழந்தை தொழிலாளர்கள் ஈடுபடுத்தப்படுவதாக UNICEF ஆய்வு தெரிவிக்கிறது.